அதிமுகவின் சேலம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளராக பொறுப்பு வகித்தவர் AV Raju. இவர் சேலம் மாநகர் மாவட்ட செயலாளரான வெங்கடாச்சலம் மீது மோசடி புகாரை முன்வைத்துள்ளார். இது தொடர்பாக அவர் செய்தியாளரிடம் பேசும்போது, சேலம் மாநகர் மாவட்ட செயலாளரான வெங்கடாச்சலம் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்டுள்ளதாகவும் அதிக அளவில் சொத்துக்களை வாங்கி குவித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடமும் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. திமுக அமைச்சர் பொன்முடி மீது அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்தது போன்று மாவட்ட செயலாளர் வெங்கடாச்சலம் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். சேலத்தில் 12 படுக்கை அறைகளை கொண்ட பிரம்மாண்ட வீடு வைத்துள்ளார். பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமியிடம் கூட அப்படி ஒரு வீடு கிடையாது. அவர் எப்பொழுதும் எளிமையாக இருக்கக்கூடியவர். ஆனால் அவர் பெயரை கூறி வெங்கடாச்சலம் தொடர்ந்து மோசடியில் ஈடுபட்டு வருகிறார். அவரால் சேலத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் அதிகம் பேர். நான் தான் முதலில் வெளியில் சொல்லி உள்ளேன். இதன் பின்னர் ஒவ்வொருவராக வெளிவருவார்கள் என அவர் தெரிவித்துள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.